கடகம் இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது, அவருடைய பொறுப்பு என்ன? இந்த ஏழு எட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை தரக்கூடியதற்கு ரொம்ப முக்கியமா அந்த கடகத்திற்கு யாரு வேலை செய்வார்னா இந்த சனி பகவான் தான் வேலை செய்வார். நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அப்பாவை எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். பாக்கியம்னா என்னங்க? சரி, என்ன தான தர்மங்கள் பண்ணலாம்? எண்ணெய் தானம் தர்மம் பண்ணுங்க. எண்ணெய் வாங்கி விளக்கறியாத கோயில்களுக்கு, ஆலயங்களுக்கு, கருவறைக்குள்ள ஊத்துறதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. கடகம் இந்த சனி பெயர்ச்சி எப்படிங்க இருக்க போகுது, அவருடைய பொறுப்பு என்ன? ஏழாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ஏழாம் இடம்னா என்னங்க? கணவன், மனைவி, நண்பர்கள், நம்மளுடைய சாதகமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய சூழ்நிலைங்கிறது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்திற்கும் எட்டாவது வீட்டினுடைய நிகழ்வாக நமக்கு தண்டனையை தரக்கூடிய நிகழ்வு தான் எட்டுங்கிறது. அப்ப தண்டிக்கிறவரும் அவர் தான், நமக்கு நண்பர்களால ஒரு நல்லது பண்ண வைக்கக்கூடியதும் அவர் தான். அவர் போய் எங்க இருக்காருன்னா, இப்போ கடகத்தை பொறுத்தளவுல பாக்கியமாக ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறத நம்ம பாக்கியம்னு நம்ம சொல்றோம். பொதுவா இந்த ஏழு எட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை தரக்கூடியதற்கு ரொம்ப முக்கியமா அந்த கடகத்திற்கு யாரு வேலை செய்வார்னா இந்த சனி பகவான் தான் வேலை செய்வார். ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுவரையும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைகளை அவர் சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கடமைக்குள்ள போறார். இதுவரையும் யார் சொல் பேச்சையும் கேட்டிருக்க மாட்டாரு. ஏன்னா அஷ்டம சனியா வேலை செஞ்சிருக்கோம். இப்ப என்ன பண்றாரு? பாக்கியமாக அந்த தெய்வ பக்திக்கு அவர் கட்டுப்படணும் அப்படிங்கிறதுக்காக பாக்கியமாக பாக்கியச்சனியாக போறாரு. அப்ப இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அந்த பகவானுடைய அனுகிரகத்தால அவருக்கு நல்ல பலன்கள் இந்த நேரத்துல இருக்கும். யாராவது சமரசம் பேசி அப்பா மாதிரி அல்லது அப்பா சம்பந்தப்பட்ட ஆட்கள் அங்க என்ன பண்ணுவாங்க, சமரசமா பேசி இந்த கணவன் மனைவி பிரச்சனைகளை சரி செய்வார்கள். ஏன்னா இதுவரையும் அஷ்டமத்து சனியால அந்த கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள் எல்லாம் அவங்க சந்திச்சிருப்பாங்க. இப்போ அது வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை துணை நம்மளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். நண்பர்களால இதுவரையும் சதா எனக்கு பிரச்சனை தான், எவனுமே எனக்கு நல்லதே நினைக்கல, நான் நம்பினவங்க எல்லாம் எனக்கு துரோகிகளாக மாறிட்டாங்க, முதுகுல குத்துறவங்களா தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்ப அவங்களே உங்களுக்கு சமாதானமாக அவங்கள நினைச்சாவே ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
அதனால இந்த காலகட்டங்கள் நீங்க பண்ணக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னன்னா, நீங்க கணவனாகவும் மனைவியாக இருக்கட்டும் அல்லது நண்பர்களாக கூட இருக்கட்டும், கொஞ்சம் மனசுக்குள்ள ஏதாவது மன வருத்தங்கள் மனஸ்தாபங்கள் இருந்தா உங்களுக்கு பிடிச்சமான ஒரு கோயிலுக்கு வாடா மாப்பிள்ளை போயிட்டு வரலாம், வாமா போயிட்டு வரலாம், வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போங்க. கூட உங்க அப்பாவையும் அழைச்சிக்கிட்டு போங்க. அந்த கோயில்ல வச்சு நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த சமரசம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த சண்டைகள் நடந்ததற்கான அந்த எண்ணங்கள் கோர உங்களுக்கு மறைஞ்சு போயிடும். அப்ப இந்த இனிமையான நினைவுகளை அடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். இதுதாங்க உங்களுக்கு இப்போ உள்ள பரிகாரமே. ஏன்னா உங்களுடைய மனசுல ஒரு தெளிவை, ஒரு எண்ணங்கள்ல ஒரு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வல்லமையும் அங்க சனி பகவான் உருவாக்கி கொடுத்துடுவார். ஏன்னா அவர் பாக்கியமா இருக்கார். சரி, இந்த பாக்கியத்தை இன்னும் நம்ம இரட்டிப்பாக்குவதற்கு என்ன பண்ணணும் தெரியுமா? நம்ம வந்து குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தையும் இந்த நேரத்துல பெறுவதற்கு முயற்சி பண்ண வேண்டும். அந்த குலதெய்வத்தையே உங்களுடைய இஷ்ட தெய்வமா நீங்க போற்றி பாதுகாக்கிறீங்கன்னா கண்டிப்பா அவங்க எல்லையற்ற மகிழ்ச்சியை உங்களுக்கு உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அப்பாவை எந்த அளவுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாக்கியம்ங்கிறது கிடைக்கும். பாக்கியம்னா என்னங்க? நான் எதுக்குமே முயற்சி பண்ணல, ஆனா என்னை தேடி எல்லாமே எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு பேரு தான் பாக்கியம். அப்ப அந்த பாக்கியசாலிங்கிறது அதான். இப்ப அவன் இருந்த இருப்புக்கெல்லாம் இன்னைக்கு பாரு, அவனுக்கு எப்படி ஒரு கோடீஸ்வர வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அவன் எங்கேயோ கொடுத்து வச்சிருக்கான்ப்பா. அந்த கொடுத்து வச்சிருக்காங்கிற வார்த்தை தான் அந்த பாக்கியம் அப்படிங்கிறது. நம்ம கொடுத்து வச்சிருந்தாதான் நமக்கு இங்க கிடைக்கும். அப்ப அந்த ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இப்ப அமையுது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இதுவரையும் நமக்கு கோப தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இருந்து ஒரு சில அந்த வன்மத்தை வந்து மனசுக்குள்ள பிடிச்சு வச்சிருந்தா அத்தனையும் இந்த வீடியோவை பாக்குற இந்த நிமிஷத்தோட தூக்கி போட்டுடுங்க. அவங்கள்ட்ட சமாதானமா பேசுங்க. என்னைக்குமே விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை அப்படிங்கிற அந்த உண்மை வந்து இந்த நேரத்துல உங்களுக்கு புலப்படுறதுக்கான ஒரு காலம் வந்திருக்கு. அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த சனி பகவான் இதுவரையும் நம்ம என்ன புலம்பிருப்போம், ஐயோ அஷ்டம சனி என்னை வாட்டி வதைச்சிருச்சு, அஷ்டம சனி எனக்கு பிரச்சனைகளை தான் தந்துச்சு, சனி பகவான் கெட்டவன் கெட்டவன்னு ஒருத்தனை சொன்னா எப்படிங்க அவர் நன்மை செய்வாரு? அப்ப சனி பகவான் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ, தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நீ என்ன வச்சு விதைச்சிருக்கியோ அதை தான் நீங்க இந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு அறுவடையாக கொடுக்க போற. அவர் யாருன்னா அறுவடை செய்து கொடுப்பவர்னு பேர். நம்ம நெல்லை விதைச்சிருந்தோம், இந்த நெல் அரைக்கிற எந்திரம் போகுது, அந்த நெல்லை தானே நமக்கு அறுவடையா கொடுக்கும். கல்லு மண்ணை கொடுக்க முடியுமா என்ன? அதே இது நம்ம வந்து நல்ல நிகழ்வுகளை விதைச்சிருந்தோம்னா அது நமக்கு அந்த அரு அந்த எந்திரமும் கொண்டு நம்ம அறுத்தாலும் கூட அந்த நல்ல பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த எந்திரம் போலதான் இந்த சனி பகவான் அவருடைய கடமைகளை செய்யறாரு. நம்ம என்ன கொடுத்து வச்சிருக்கோமோ அதை எடுத்து நமக்கு தரப்போறார்.
அப்ப அதை கண்டு பயப்பட வேண்டாம். நடந்ததற்கெல்லாம் வருத்தம் இருந்தாலும் நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அதுக்கான தண்டனை நீங்க கொடுத்துட்டீங்க, நான் சந்தோஷமா நான் ஏத்துக்கிட்டேன், இனிமேலாவது நான் வந்து நல்ல விதமாக என்னை நான் பக்குவப்படுத்திக்கிறேன்னு சொல்லி ஒரு மன்னிப்பையும் ஒரு பிரார்த்தனையும் முன் வச்சுட்டு உங்க செயல்களை தொடர்ந்து செயல்படுத்துங்கள். நீங்க எந்த ஒரு செயல் செய்தாலும் ஏதாவது ஒரு தான தர்மங்கள் பண்ணிட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, என்ன தான தர்மங்கள் பண்ணலாம்? எண்ணெய் தானம் தர்மம் பண்ணுங்க. எண்ணெய் வாங்கி விளக்கறியாத கோயில்களுக்கு, ஆலயங்களுக்கு கருவறைக்குள்ள ஊத்துறதுக்கு சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம். அதே மாதிரி இந்த கால் வலியோட இருக்கிறவங்களுக்கு காலில் தேய்க்கிறதுக்கு தைலம் இருக்கு பாருங்க, அந்த தைலத்தை வந்து வாங்கி கொடுங்க. அதுவும் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வறியோர்களுக்கு, இயலாதவர்களுக்கு அந்த எண்ணெய் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை உங்களுக்கு நிறையவே கொடுக்கும்.